இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Anna Universityல படிக்கக்கூடிய ஒரு மாணவி யாருன்னே தெரியாத ஒரு வெளியாள் மூலயமா பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாடு முழுக்க பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. மக்கள் கண்டனத்தை எழுப்புனாங்க. மீடியா சார்பா நாமளும் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சு ஒரு வீடியோலாம் போட்டோம். தமிழ்நாடு முழுக்க பெரிய எதிர்ப்பே கிளம்பிச்சு. அந்த எல்லா எதிர்ப்பு மக்களுடைய குரலுக்கு அப்புறமா anna university மேனேஜ்மெண்ட் ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன அப்படி பாத்தீங்கன்னா, நான் இந்த இடத்துல அந்த பழைய வீடியோல ஒரு வழி காட்டியிருப்பேன், இந்த மாதிரி புதர் மாதிரி இருக்குது, சோ ஒரே இல்லை, நிறைய பேர் இந்த வழியா உள்ள போயிட்டு இருக்காங்க, இது வந்து நிர்வாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மக்களுடைய அந்த வேண்டுகோள், மக்களுடைய அந்த ஆதங்க குரலுக்கு அப்புறமா இவங்க ஒரு நடவடிக்கை எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து அடிக்கு மேல பெருசா இருக்கிற இந்த தகரத்தை வச்சு இந்த இடத்த ஃபுல்லா அடைச்சிட்டாங்க. இனி வரும் காலங்கள்ல யாராலையும் உள்ள நுழையவே முடியாத அளவுக்கு எல்லாத்தையும் சீல் பண்ணிட்டாங்க, லாக் பண்ணிட்டாங்க. அது போக உள்ளுக்குள்ள இருக்கிற எல்லா ரெண்டு மரத்துக்கு ஒருக்க சிசிடிவி ஃபிக்ஸ் பண்றதுக்கான வேலைகளும் உள்ள போயிட்டு இருக்கு. ஸோ இனி வரும் காலங்களில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, பாதுகாப்பா இருக்கும்படியான ஒரு நடவடிக்கை தான் போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் எனக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, ஒரு பிரச்சனை ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் பண்ணுவீங்களா? அதுக்கு முன்னாடியே நிர்வாகம் மேனேஜ்மெண்ட் தலையிட்டு கல்லூரிலாம் எப்படி இருக்கு, பாதுகாப்புலாம் கரெக்டா இருக்குதா, சோவர்லாம் எப்படி இருக்கு, இது என்ன எப்படி இருக்குலாம் சரி பண்ணுங்கப்பா அப்படின்னு பண்ண மாட்டீங்களா? லேட்டா பண்ணிட்டீங்க, பட் சீக்கிரமா பண்ணிருக்கலாம் அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான் எனக்குள்ள இருக்கு. நேரில் நீங்க பாத்தீங்கன்னா பழைய நியூஸ்ல நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன், இங்க வந்து ஒரு பெரிய ஓட்டை இருந்திருக்கும். அவ்வளோ பேர் யூனிவர்சிட்டி லட்ச லட்சமா ஃபீஸ் வாங்குனீங்க, இந்த ஓட்டை ஒரு பத்து இருபது செங்கலை வச்சு அடைக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மக்கள் சார்பா நம்மளுடைய ஆதங்க குரலை எழுப்பியிருந்தோம். அது அவங்களுக்கு கேட்டுருச்சு போல. ஸோ மேனேஜ்மெண்ட் சார்பா இங்க இருந்த பெரிய ஓட்டை அடைக்கிறதுக்கான வேலையை ஃபர்ஸ்ட் முடிச்சிட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா பழைய வீடியோல பார்த்தா இவ்வளவு பெருசா ஓட்டை இருக்கும், யார் வேணா உள்ள போயிட்டு எல்லா இடத்துக்கும் சுத்தி பார்க்கலான்ற மாதிரி இப்போ அந்த இடத்த ஃபுல்லா சீல் பண்ணிட்டாங்க. ஸோ மேனேஜ்மெண்ட் ஒவ்வொரு விஷயத்தையும் இப்போ சரி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இனி வரும் காலங்களில் அத்துமீறி யாரும் உள்ள நுழைஞ்சு எந்த ஒரு தப்பு தண்டாவும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு அனாமத்தா கிடந்த அந்த ஒத்தடி பாதையை பத்தடி தட்டியை வச்சு அடைச்சிட்டீங்க, ரைட், ஓகே. அங்கேயும் சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி. அந்த பக்கம் இருந்த சோத்துல இருந்த பெரிய ஓட்டையை பத்து இருபது செங்கலை வச்சு அடைச்சிட்டீங்க, எல்லாம் ஓகே. இதெல்லாமே வெளியே நீங்க சரி பண்ண விஷயங்கள். ஆனா anna university மக்களே, உள்ளுக்குள்ள மேனேஜ்மெண்ட் நீங்க என்ன பண்ணீங்க?
ஏன்னா ஏற்கனவே ஹாஸ்டல்ல படிக்கக்கூடிய பையனும் பொண்ணும் புதற்குள்ள போயிட்டு ஒண்ணு மண்ணா இருக்க போய் இவ்வளவு பிரச்சனை. இனி வரும் காலங்கள் அந்த மாதிரி யாரும் அந்த மாதிரி தப்பு தண்டா பண்ணிடக்கூடாது, அந்த மாதிரி சந்திக்க கூடாதுன்னு நீங்க எப்படி ஸ்டூடெண்ட்ஸை ஸ்டிக் பண்ணிருக்கீங்க? மேனேஜ்மெண்ட் என்ன மாதிரி இதுக்கு அப்புறம் மாறி இருக்கிறாங்க? இனி வரும் காலங்களில் அந்த தப்பு பண்ணாத மாதிரி மேனேஜ்மெண்ட்டுக்கு உள்ள என்ன விஷயம் மாத்திருக்கீங்க அப்படின்றதான் மக்களுடைய ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. anna universityல படிக்கக்கூடிய அந்த மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்குல கோட்டூர்புரத்தை சேர்ந்த நமக்கு பின்னாடி ஒரு வீடு இருக்கு பாத்தீங்களா, இந்த வீட்டுக்கு சொந்தக்காரனான ஞானசேகரனை கைது பண்ணி அவன் மேல பல வழக்குகள் போடப்பட்டு இப்போ வரைக்கும் விசாரணை போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில அவன் இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கா, அவன் மேல வேற என்ன குற்ற வழக்குகள் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா கேஸுமே ரீ ரிவர்ஸ் எடுத்து அவன் மேல பயங்கரமா வந்து குற்றங்கள்லாம் அந்த ஃபைல் பண்ணி விசாரணை போயிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அடி மேல அடி அடிச்ச மாதிரி இப்ப புதுசா ஒரு விஷயம் அவனுக்கு அகைன்ஸ்டா என்ன கிளம்பி இருக்கு அப்படின்னா, அவங்க கட்டிருக்காங்க பாத்தீங்கன்னா இந்த வீடு. ஸோ இந்த வீடு வந்து அவங்களோட சொந்த இடமே இல்லை. கோயில் நிலத்துல, அதாவது அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோவில் இருக்கிற வேண்டிய இடத்துல இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு பூகம் கிளம்பி இருக்கு. இதை கலப்பினது யாருன்னு சொல்லிட்டுனா அரசாங்க அதிகாரிகள் தான். எஸ், ஞானசேகர் மேல இவ்வளவு வழக்குகள் போடப்பட்டிருக்கும் போது நிறைய விசாரணை போயிட்டு இருக்கு. அப்பதான் ஒரு விஷயம் வந்து அதிகாரிகள் கண்டுபிடிக்கிறாங்க, இந்த வீடு வந்து கோயில் நிலத்துல கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றப்பத்திரிகையை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இவங்க என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றது தெரியல. ஒண்ணு, இந்த வீடு இருக்கவே கூடாது, ஏன்னா கோயில் நிலத்தை ஆக்கிரமிச்சு கட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த மொத்த வீட்டை இடிச்சிருவாங்க, இல்ல ஆல்டர்னேட்டிவ் எதனா ஒரு விஷயம் பண்ணுவாங்க அப்படின்றதான் இதுக்கு மேல தெரிய வந்திருக்கு. ஒரு தப்பு பண்ணவனுக்கு அட்டி மேல அட்டி எப்படி விழுந்துட்டு இருக்கு பாருங்க. இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மக்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில ஒரு தரப்புன்னு என்ன சொல்றாங்கன்னா, எப்பா இந்த மாதிரி ஆளெல்லாம் சும்மா விடக்கூடாது, நிறைய பொண்ணுங்களை சீரழிச்சு பணமெல்லாம் புடிங்கிருக்கான், அவன் வீட்டை மொத்தமா இடிச்சு விடுங்க, இப்படிப்பட்டவனுக்கு எதுக்கு வீடு, மொத்தமா இடிச்சு விட்டான ஓட விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, அவன் பண்ண தப்புக்கு பொண்டாட்டி பிள்ளைலாம் வீட்டுல இருக்கிறாங்க, இந்த வீட்டை இடிச்சு அவங்கள அனாதையாக்கணுமா, அதெல்லாம் வேண்டாம், வீடு கூட அப்படியே இருக்கட்டும், அதுக்கு வேற மாதிரி ஒரு ஐடியா பண்ணுங்க, அவனை மட்டும் சும்மா விடாதீங்க, அவன் மேல நிறைய குற்றங்கள் நடந்திருக்கு, அவனுக்கு நிறைய தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆதங்கத்தையும் வெளிப்படுத்துறாங்க. சோ மக்களாகிய நீங்க சொல்லுங்க, ஏன்னா மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அடையாறு மத்திய கிளா சிக்னல்ல இருந்து நீங்க பட்டினப்பாக்கம் பெசநகர் போறீங்க அப்படின்னா கரெக்டா இந்த ஏரியா வந்திருப்பீங்க. இது அந்த பாலத்துக்கு பக்கத்துல இந்த லொகேஷன் நல்லா பாத்துக்கோங்க. இதுக்கு அப்படியே பக்கத்துல இந்த ஹோண்டா கார் நிக்குது பாத்தீங்களா, இந்த இடத்துல தான் இந்த கல்பிரிட் ஞானசேகரன் வந்து கடையெல்லாம் போட்டிருக்கா. அப்படி முந்தி ஏரியால எல்லாருக்குமே தெரியும், நல்ல கடை, சூப்பரான கடை, நல்லா வியாபாரமாச்சு, ஆஹோ ஓஹோ, பணம் பேரு புகழ் எல்லாமே கிடைச்சது. ஆனா பொண்ணை தொட்ட நேரம் விண்ணுக்கு போன பயிலுக்கு கொள்ள பேர் இருக்காங்க. அதே சமயத்துல பொண்ணை தப்பா தொட்ட மண்ணுக்குள்ள போன பேர் நிறைய பேர் இருக்காங்க. ஞானசேகரன் வந்து செகண்ட் கேட்டகரியில வரும். அப்படி எப்போ அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த பொண்ணை வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்தி கேஸ் வாங்கிட்டு உள்ள போனா அப்படியோ அப்பவே அவரோட மான மரியாதை எல்லாம் போயிடுச்சு. இப்ப கடையும் அந்த பிரச்சனை ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் கடையே போடல. ஸோ எல்லாமே முடிஞ்சு. இப்ப இருக்கிற நிலைமையில அந்த வீடு வேற கோயில் நிலத்துல கட்டியிருக்காங்க, வீட்டு அடிக்கணும் வேற ஒரு பிரச்சனை வேற போயிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப சங்கட்டமா இருக்கு. ஸோ நேர்களே, இந்த நிகழ்ச்சி மூலமா உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? மேனேஜ்மெண்ட் சில விஷயங்கள் சரி பண்ணிருக்காங்க, இது ஓகேவா, என்ன மாதிரி இனி வரும் காலங்களை மாத்தலாம் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை பாலாவகை கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.